வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் முக்கியமான அப்பாயின்மெண்ட்ஸ், அது சம்மந்தமான தகவல்கள் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகளில் இந்த மாதிரியான கேள்விகள் தான் நம்மக்கிட்ட வந்து கேட்பாங்க. ரொம்ப டீப்பாக டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க. யாரெல்லாம் எங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ பார்க்கக்கூடிய அனைத்து கேள்விகளுமே மிக மிக இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸ். இதை வந்து மெட்டீரியல்ஸ், பெய்டு மெட்டீரியல்ஸ் வாங்குகிற நபர்களுக்கு நம்ம பிடிஎஃபாகவே கொடுத்துருவோம். ஸோ வாங்காத நபர்கள் இந்த ஒரு சில விஷயங்களாவது தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதில் வந்து அப்பாயின்மெண்ட்ஸை பார்த்துருவோம். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார்? தனஞ்சய யஸ்வந்த் சந்திரசூட் அப்படின்றவர் தான் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி யார்? சஞ்சய் வி கங்கபூர்வாலா அப்படின்றவர் தான். தமிழ்நாட்டின் ஆளுநர் யார்? ஆர் என் ரவி அவர்கள். தமிழ்நாட்டின் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அப்படின்றவன். தமிழகத்தின் புதிய டிஜிபி சங்கர் ஜிவால். இந்தியாவின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இந்தியாவின் பதினாலாவது துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தங்கர். மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள். இந்தியாவின் முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான். இந்திய விமானப்படை தளபதி விவேக்ராம் சௌத்ரி. இந்திய கடற்படையின் தளபதி தினேஷ்குமார் திரிபாதி. இந்திய இராணுவ தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் எஸ்கே ஹல்தர். தமிழ்நாட்டின் தற்போதைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் திமுகவை சேர்ந்தவர். இஸ்ரோ தலைவர் சோமநாத். ஐக்கிய நாடுகள் அவையின் பொதுச் செயலாளர் அந்தோனியா குத்தேரசு. நிதி ஆயோக்கின் புதிய தலைவர் பிவிஆர் சுப்பிரமணியம். இந்திய ரிசர்வ் வங்கி கவர்னர் சக்தி காந்ததாஸ். இந்தியாவின் தலைமை அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணி. தற்போதைய பிரபஞ்ச அழகி யார்? அமெரிக்காவை சேர்ந்த அர்ஃபோனியா கபிரியேஸ். தற்போதைய உலக அழகி யார்? செக் குடியரசு நாட்டை சேர்ந்த கிறிஸ்டினா பைஸ்கோவா அப்படின்றவங்க தான். இது எல்லாமே மிக மிக இம்பார்ட்டண்டான கேள்விகள். இதிலிருந்து இரண்டு கேள்விகள் இந்த ஒரு பிடிஎஃப்லேயே, இந்த ஒரு வீடியோவிலேயே உங்களால் இரண்டு கேள்விகள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து கொடுக்குறோம். Part A and part part B. Part B தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இந்த பெய்லிஃப் எக்ஸாமினர் ரீடர் தவிர மீதி இருக்கிற பார்ட் பி எல்லாமே கொடுக்குறோம். டிரைவர் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து டிரைவரு, மசால்ச்சி, watchman, night watchman, office assistant, copyist attender, இதுக்கு எல்லாத்துக்குமே பார்ட் பிங்கிறது சேம் ஒரே மாதிரி தான். அதை வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் கீழே டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பிடிஎஃப் ஃபைலாகவே வாங்கிக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பிடிஎஃபாக உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். தேவை அப்படின்ற நபர்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.